ஹாய் குட்டீஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Wild animals வந்து நம்ம இன்னைக்கு படிக்க போகிறோம். ஸோ ஏற்கனவே நம்ம டொமஸ்டிக் அனிமல்ஸ் வந்து படிச்சிருந்தோம். டொமஸ்டிக் அனிமல்ஸ்னால் வீட்டு விலங்குகள். அதுக்கு வந்து ஆப்போசிட்டாக வந்து Wild animals. வைல்ட் அனிமல்ஸ்னால் காட்டு விலங்குகள். அது வந்து நம்ம கொஞ்சமாக வந்து இன்னைக்கு படிக்க போகிறோம், சரிங்களா? ஆம், இது வந்து பார்த்திங்கன்னா நர்சரி குழந்தைங்களுக்கும் எல்கேஜி குழந்தைங்களுக்கும் நீங்கள் தாராளமாக வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைகர். டைகர்னா புலி, டிஐஜிஇஆர் டைகர். அதுக்கப்புறம் லயன், எல்ஐஓஎன் லயன், லயன்னா சிங்கம். அதுக்கு அடுத்தது ஃபாக்ஸ், எஃப்ஓஎக்ஸ் ஃபாக்ஸ், ஃபாக்ஸ்னா குள்ளநரி. அதுக்கு அடுத்தது எலிஃபேண்ட், இஎல்இ பிஹெச்ஏஎன்டி எலிஃபேண்ட், எலிஃபேண்ட்னா யானை. அதுக்கு அடுத்தது மங்கி, எம்ஓஎன்கேஇஒய் மங்கி, மங்கினா குரங்கு. பியர், பிஇஏஆர் பியர், பியர்னா கரடி, சரிங்களா? அப்புறம் கங்காரு, கங்கா கேஏஎன்ஜிஏஆர்ஓஓ கங்காரு. அதுக்கு அடுத்தது கங்காருனா கங்காரு தான் தமிழ்லையும். ஸோ அதுக்கு அடுத்தது ஜிராஃபி, ஜிஐஆர்ஏஎஃப்எஃப்இ ஜிராஃபி, ஜிராஃபினா ஒட்டக சிவிங்கி, சரிங்களா குட்டீஸ்? நம்ம இன்னைக்கு வந்து கொஞ்சமாக வந்து Wild animals வந்து நம்ம படிச்சிருக்கோம். ஸோ படித்ததை இன்னொரு வாட்டி வந்து ரிவிஷன் மாதிரி பார்த்துடலாம். So tiger, lion, fox, elephant, monkey, bear, kangaroo, giraffe. ஓகேவா குட்டீஸ்? ஸோ இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடியுது. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until stay with me Hema. Bye.